அன்பு சொந்தங்களுக்கு, தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் டிஎம்கே, பாமக, நாம் தமிழர் மூன்று கட்ட அனல் பறக்க பரப்புரை முடிந்து இன்று வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நிறைவு செய்து யார் வெற்றி? டிஎம்கே அன்னியூர் சிவா வெற்றி விக்கிரவாண்டி தொகுதியில். பாமக வாக்கு சேகரிப்பு, நாம் தமிழர் ஜனநாயக முறைப்படி வாக்கு சேகரிப்பு. நாம் தமிழருக்கு ஒரு சல்யூட். டிஎம்கே பணநாயக முறைப்படி வாக்கு சேகரிப்பு. மக்கள் பணநாயகத்தை பார்க்கிறார்களா, ஜனநாயகத்தை பார்க்கிறார்களா, இல்லை ஜாதியை பார்க்கிறார்களா என்று பார்த்தால் பணநாயகத்தை தான் பார்க்கிறார்கள். யார் ஒரு ரூபா கூட்டி கொடுக்கிறானோ அவனுக்கு தமிழக மக்கள் விசுவாசமாக வாக்களித்து வெற்றி அடைய செய்வார்கள். தமிழக மக்களுக்கு நூறு ரூபா கொடுத்தா விலைக்கு வாங்கலாம் அன்றை வாக்கு செலுத்தும் ஒரு நாள் மட்டும். அதுபோல கேவலமான அடித்தட்டான மக்கள் தான் தமிழக மக்கள் என்று கருத்து கணிப்பே சொல்லுது. தமிழக மக்கள் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஏழு பேர் இறந்தார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விழுப்புரத்தில் இருபத்தி ரெண்டு பேர் இறந்தார்கள் அதே விஷச்சாராயத்தினால. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் பத்தொன்பது பேர் இறந்தார்கள். இன்னும் எந்த தமிழகத்தில் எந்தெந்த கிராமங்கள் எத்தனை பேர் இறப்பார்கள் என்று தெரியாது காலப்போக்கில். இங்கு விலைவாசி உயர்த்தல் செய்தாலும், இங்கு விவசாய நிலம் அழிந்து போனாலும், இங்கு இயற்கை வளம் அழிந்து போனாலும், இங்கு மலைகள் அழிந்து போனாலும், ஆறுகளில் அழிந்து போனாலும், இங்கு மருத்துவம் இலவசமில்லை, கல்வி இலவசமில்லை, தனியாருக்கு ஒப்படைத்து மக்களிடம் வரி போல சேகரித்தாலும், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றாலும், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்றாலும், எது இல்லை என்றாலும் சரி, தமிழக மக்கள் திராவிடர்கள் தான் வாக்களிப்பார்கள். ஏன் என்று பார்த்தால் இவர்கள் நூறு நூறு ரூபா கொடுத்தா ஒரு கோட்டர் ஒரு கோழி பிரியாணி கொடுத்தா போதுங்க, இந்த தமிழக மக்கள் ஈஸியாக ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். டிஎம்கே அரசு எதுவுமே செய்யலைன்னு தெரியும் இந்த தமிழக மக்களுக்கு. ஆனால் மீண்டும் அவர்கள்தான் ஓட்டு போடுறாங்க. எதற்காக என்றால் எதற்காக என்றால் இங்கு எலெக்ஷன் அன்னைக்கு நாம் எப்படியோ வெற்றி பெறலாம், நூறுரூவா கொடுக்குற இடத்துல நூற்றம்பது ரூபா கொடுத்தா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி அப்படி ஒரு திமிரு கணத்தில் தான் டிஎம்கே ஆட்சி நடக்குது. டிஎம்கே ஆட்சி வந்தாலே கொலை கொள்ளை நடக்கும்.
ரவுடிஸ், கட்ட பஞ்சாயத் இது நடக்கும். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் நூத்தி முப்பத்தி மூணு பேர் கூலிப்படைகளால் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு வருட காலமாக ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு பேர் கொலை கூலிப்படைகளால் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இங்கு சட்டம் சந்தி சிரிக்கின்றது. ஐயோ, ஒண்ணுமே புரியல. ஏண்டா ஒண்ணுமே செய்யலன்னு தெரியும், ஏண்டா மறுக்கா இவனுக்கே ஓட்டு போடுறீங்க? ஏண்டா பிச்சைக்காரங்க பிறந்த பிச்சைக்கார பசங்களை எங்கடா இருக்கிறீங்க நீங்க? டே திராவிடம் ஒன்றும் செய்யலடா தமிழ்நாட்டுக்கு, மறுபடியும் அவனுக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் சவுக்கடியால் அடிக்கணும்டா. உங்களுக்கு சாட்டை பத்தாது, உங்களுக்கு சாட்டை பத்தாது, உங்களுக்கு சவுக்கடி தாண்டா கொடுக்க வேணும். சிந்தனை என்பதே இல்லாத முட்டாள் பையன்கள், இதுதான் சொல்ல முடியும். எல்லோரும் திராவிடத்தை வாக்களிப்பதில்லை. சில நல்ல உள்ளங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தமிழ் தேசியத்தை, தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்று ஜனநாயக முறைப்படி வாக்களித்துள்ளார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மூன்றாவது மூன்றாம் இடம் பிடித்தது நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கிச்சு விக்கிரவாண்டி தொகுதியில். இப்போ பத்தாயிரத்தி எழுநூறு ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு கூட தான் வாங்கியிருக்காங்க. நாளடைவில் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டு இருக்குது. உண்மையான ஜனநாயக முறைப்படி வாக்கு சேகரிப்பவர் யார் என்றால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான், வேறு யாரும் இல்லை. டேய், அவன் உனக்கு காசு கொடுக்கறான் அப்படின்னாவே புரிஞ்சிக்கோங்கடா தமிழக மக்கள், முட்டாள் மக்களே புரிஞ்சிக்கோங்கடா. அவன் ஏதோ செய்ய போறான், நம்ம ந நம்ம நிலத்தை களவாட போறான், நம்மளை விலைவாசி ஏற்ற போறான், நம்ம இயற்கை வளத்தை களவாட பண்ண போறான், கட்ட பஞ்சாயத்து பண்ண போறான், ரவுடிஸ் பண்ண போறான், இங்க கூலிப்படைகளால் கொல்லப்பட போறான், நம்ம நிலத்தை ஆக்கரிக்க போறான், ஏதோ நீங்க பண்ண போறான்னு முன்ன எச்சரிக்கையா தெரிஞ்சிக்கோங்கடா முட்டாள் பையன்களே. காசு கொடுத்தா வாங்கிக்கிறீங்க, நம்ம காசு தான் கண்ணு, நம்ம வாங்குறதுனால என்னடா தப்பு அப்படிங்கிறீங்க. நொட்டுறது தெரியுமாடா, நீங்க உங்க காசு தான் நம்ம காசு தான் வாங்கிக்கோங்க, வேணான்னு சொல்ல. ஆனா நீங்க வாங்கிக்கிட்டு நல்ல ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்க வேணும் இல்லையா? சாக்கடையே மீண்டும் மீண்டும் கொண்டு வரீங்க. நீங்களா எங்கடா பிறந்தீங்க? பிச்சைக்காரன் பிறந்த பிச்சைக்கார பசங்களை எங்கடா இருக்கிறீங்க நீங்களா? எங்கடா இருக்கிறீங்க? காலையில எந்திரிச்சொன்ன தமிழக அரசியல் என்ன நடக்க தெரியுமா? மாமியா மருமக சண்டை தான் நடக்குது. அவன் என்ன யோக்கிய மாதிரி பேசுறான், இந்த அரசியல்வாதிக்கார யோக்கிய மாதிரி பேசுறான், அந்த அரசியல் மாதிரி யோக்கிய மாதிரி பேசுறான். எவனும் யோக்கியம் இல்லடா, எல்லாம் அயோக்கியம்டா.
மக்களுக்காக பாடுபடுற தலை ஒருத்தன் இல்லைடா, கேவலமாக இருக்குடா. இந்த நாடு எப்போடா நல்ல ஒரு இளைய தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்பு வரும், கொலை கொள்ளை இல்லாத நாடாக அமையும், உண்மையான ஜனநாயகத்தை எப்படா தேர்ந்தெடுப்பீங்கடா தமிழக மக்களே? பிச்சைக்காரனை பிறந்த பிச்சைக்கார பசங்களே, எங்கடா இருக்கிறீங்க நீங்களா? எப்படா இவன் திராவிடன் ஜெயிக்கிறான் மீண்டும் மீண்டும்? ஒன்றும் புரியலடா, தலை சொரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குதுடா. என்னடா நடக்குது இங்கே? நீங்கள் எப்போ உண்மையான ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அன்றைக்கு தான் இந்த பிரச்சனையெல்லாம் நம் மக்களிடம் ஒழியுமடா. அது வரைக்கும் இங்கே திராவிடனுக்கு விளக்கு பிடிச்சிட்டு தான்டா இருக்கணும் தமிழர்கள். தமிழன் ஒரு காலம் வாழ முடியாது, முன்னேற முடியாது. திராவிடர்களுக்கு விளக்கு பிடித்து கொண்டுதான் இருக்க வேண்டும் நீங்கள். தமிழர் நிலத்தில் திராவிடன் ஆண்டு கொண்டிருக்கிறான் ஐம்பத்தைந்து வருடங்களாக. திராவிடன் தமிழர்களை ஆண்டு கொண்டிருக்கிறான் ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக. தமிழன் திராவிடனிடம் அடிமைடா, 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 மக் அடிமைடா, அடிமை. தமிழன் திராவிடனிடம் அடிமை, தமிழன் திராவிடனிடம் அடிமை, தமிழன் திராவிடனிடம் அடிமை. எச்ச பசங்களை நூறுக்கு கோட்டருக்கு கோழி பிரியாணிக்கு ஓட்ட விற்கிறவனுங்க நீங்களா என்னடா மனுஷன் ஜென்மங்கடா டேய். உண்மையான ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்க தெரியாத ஒரு மிருக கூட்ட மத்தியில் நாம் இங்கு பயணிக்கிறோம் என்பது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது அன்பு மக்களே. இவனுங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரில, எப்படி தான் அவன் ஜெயிக்கிறான்னு தெரில. தப்பு தப்பாக ஆட்சி நடக்குது, அவனே ஜெயிக்கிறான். ஐயோ எனக்கு புரியல, புரியல, ஒன்றும் புரியல. ஓகே நண்பர்களே, இந்த காணொளி எது பேசினாலும் எவ்வளோ பேசினாலும் இவனுங்க திருந்த போகிறதில்ல. பேசி தொண்டை வலிக்குது, எதுக்கு தேவையில்லாமல்.